ஐயோ, வேலை வேறு இல்லைன்றாரு, வேலை வேறு கம்மி. வீட்டில் போய் என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியலையே.
ஏண்ணே என்னண்ணே சொன்னாரு?
ஏதோ வேலை கம்மியாக இருக்குது, மதியத்தோட போங்கன்றாருங்க. வேலை இப்போ தான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
நான் அப்பயே சொல்லலான்னு இருந்தேனே.
ஆ சரி, அப்படியா?
இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு நான் ஒரு part time job ஒன்று பார்த்து வச்சிருக்கேனே. ஆமாம், ஆ எல்லாம் நல்ல வேலை தானே.
அந்த வேலை நல்லா இருக்கும்ல? சரி, எத்தனை நேரம் வேலை?
காலையில் ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம்ண்ணே.
சேலரி
முந்நூறுவாண்ணே.
முந்நூறுவா கொடுக்குறாங்களா?
ஆ
பரவாயில்லையா, போடுறா. ஓன்ட்ட போய் நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சீக்கிரம் போய் சொல்லிட்டு வாங்க போங்க.
சார், ஒரு மாதம் நீங்கள் வேறு ஆளை போடுங்க சார்.
என்னப்பா?
நீங்கள் வேலை கம்மியாக இருக்குன்றீங்களா? என் பார்ட்னரு சூப்பர் வேலையாக பார்த்து வச்சிருக்கேன் சார்.
ஆ. டேய், உன் பார்ட்னர் நம்பி போகாத, வந்து வேலையை செய் நாளைக்கு வந்து.
சார், என் பார்ட்னர்லாம் நம்பலாம் சார். இப்போல்லாம் அவன் திருந்திட்டான். நீ வேற ஆளை போட்டுக்கோங்க சார், நான் கிளம்புறேன். எனக்கு சூப்பர் வேலை சார். ரெண்டு மணி நேரத்துக்கு முந்நூறுரூவா கொடுக்குறாங்க.
ரெண்டு மணி நேரத்துக்கு முந்நூறுரூவாயா?
ஆமாம் சார், நான் போயிட்டு வரேன் சார். வேற ஆளை போட்டுக்கோங்க.
டேய், சொன்னா கேளுடா.
ஏய், நான் வேலைக்கு வரலன்ட்டு ஓனர்கிட்ட சொல்லிட்டேன். வா வேலைக்கு போவோம்.
இருண்ணே, இன்னும் டைம் இருக்குண்ணே.
இன்னும் டைம் இருக்கா?
ஆமாம், காலைல ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் தான்.
அப்படியே வேணா வேலை?
அதுவாண்ணே, என் தொகுதி வேட்பாளருக்கு ஓட்டு கேட்க போகிறது தானே வேலை.
அட போடா, இது ஒரு வேலைன்னு என்ன கூப்பிட்ற? போடா, இல்லை பொருளா வேலை கேட்க முடியும். நான் போய் என்னன்னு கேட்டு வந்துருந்தா.
இருண்ணே, இன்னைக்கு பிரியாணி போடுறாங்கண்ணே.
பிரியாணியா? அட போடா, பிரியாணி தத்தவனே. முத வேலையை போய் பிரியாணி, ஒரு பிரியாணி கேட்ட நான் தர மாட்டேன். போடா. இல்லை.
இப்போ என்ன சொல்லிட்டேன்னு வர்றாரு. இப்போ உள்ள ட்ரெண்டிங்கான விஷயத்தை தான் நான் சொன்னேன்.
ஓஹோ எலெக்ஷனு கல்லா கட்டும் கலெக்ஷனு மாறி போச்சு நம்ம நேஷனு. எல்லாரையும்.